Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி வச்சு தான் ஒரு பொடி செஞ்சு அதிலேருந்து கஞ்சி காய்ச்ச போகிறோம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த கஞ்சியை டெய்லி ஒரு டம்ளர் குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நான் அரை கிலோ கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. இதை எடுத்து நல்லா சுத்தம் செய்துக்கலாம், கழுவிக்கலாம், தண்ணி விட்டு கழுவிக்கலாம். 3 தடவை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். கழுவுறதுன்னா ரொம்ப பிசைஞ்சு கழுவக்கூடாது, லைட்டாக நம்ம கிளறி விட்டு கழுவுனாலே போதும். அதுக்காக ரொம்ப போட்டு பிசைஞ்சிலாம் கழுவ தேவையில்லை. இதை அதில் உள்ள டஸ்ட்டு மட்டும் போனால் போதும், அந்த மாதிரி கழுவுனா போதும். இது மாதிரி ஒரு 3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு, க்ளீன் வாட்டர் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருவோம். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம காய வைக்கணும். நீங்கள் வெயிலில் காய வச்சாலும் சரி, இல்லை நிழலில் காய வச்சாலும் சரி, நல்லா காயணும். தண்ணியே இல்லாமல் நல்லா காஞ்ச பிறகு அதை எடுத்துக்கு வரணும். இப்போ நம்ம காய போடுறதுக்கு நல்ல ஒரு துணியிலையே காய போடலாம். வெயிலை வச்சு கூட இதை காய வைக்கலாம். காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை, எவ்வளோ நேரம் வேணாலும் காய வச்சுக்கலாம். ஆனால் நல்லா காஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அரிசி நல்லா காஞ்சிருக்கு. இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு கடாய் ஹீட்டானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். அது எவ்வளோ நேரம் வறுக்கணும்னா அது அரிசி வந்து கொஞ்சம் பொரி மாதிரி வரும், பொரிஞ்சிட்டு வரும். அந்த டைம் வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். அதுக்கு மேலே வறுக்க வேண்டியதில்லை. ரொம்ப வறுத்தா கசப்புத்தன்மை வந்துடும், ஸ்மெல்லும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இந்த பாருங்கள் பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நம்ம இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன், இதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டுருங்க, நல்லா ஆறணும். அந்த ஹீட் இருக்கவே கூடாது. அப்போ தான் நம்ம பொடி பண்ணும்போது நல்லா வரும். ஹீட் இருந்தால் அது வந்து ஒரு மாதிரியாக ஒட்டிட்டு வரும். ஸோ சீக்கிரமாகவும் கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆறின பிறகு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது அதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுன்னு சேர்க்க போகிறேன். அதை வந்து ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ முதல்ல மிளகை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடான கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க.
ரொம்ப மீடியம் ஃப்ளேம் இருந்தால் போதும். சிம்மில் கூட வச்சு வறுக்கலாம், ஆனால் ஹையில் வச்சு வறுக்க வேண்டாம். இப்போ அதோடு சேர்த்து சீரகத்தையும் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா போட்டதுமே பொரிஞ்சு வரும். நல்லா சத்தம் கேட்கும், பொரியிற சத்தம். லைட்டாக வறுத்தா போதும். அதை அப்படியே எடுத்துருங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி படபடன்னு பொரிஞ்சால் போதும். இப்போ நான் இது ரெண்டையும் எடுத்துடலாம். இதுவும் நல்லா ஆற விடணும். இப்போ நம்ம அது ஆல்ரெடி வறுத்து வச்ச அரிசி கூட இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து ரெண்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆற வச்ச பிறகு நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கிக்கலாம். இதை ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி ஆக்க தேவையில்லை. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் ரொம்ப ரவ ரவையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவுக்கு குறகுறப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து ஆற விட்டுடலாம். ஒரு தனி பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருங்க. இதுவும் நல்லா ஆறணும். அப்போ தான் ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் பேட்சையும் நம்ம அதே மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம், பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம ரெண்டையும் சேர்ந்து நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப நல்லா ஆறி இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப நாளைக்கு இது இருக்காது. நம்ம இந்த பொடி செஞ்சு வச்சா ஒரு 6 மந்த் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை எப்படி நம்ம கஞ்சி காய்ச்சினதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த பொடியை போட்டுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் போட்டால் 2 பேர் தாராளமாக ஒரு பெரிய டம்ளரில் 1/4 லிட்டர் டம்ளரில் நம்ம குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கனால 3 டம்ளர் நான் இதை தண்ணி ஊற்றுறேன். நான் 2 பேர்த்துக்கு தேவையான அளவு பண்ணுறேன். நீங்கள் அளவுகளை பார்த்து பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு ஒரு டம்ளர் மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது வந்து 200 ml tumbler.
தண்ணி ஊற்றுனது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது கட்டி கட்டியாக பட்டு நல்லா வேகாமல் இருக்கும். இப்போது நம்ம அடுப்பில் வச்சு அதை நல்லா கஞ்சி காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். இப்போ கஞ்சி காய்ச்சும்போது நல்லா அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து கீழே வந்து போய் நல்லா தங்கிக்கிட்டு அது வந்து அடிபிடிக்க ஆரம்பிக்கிறோம். அதனால் அட்லீஸ்ட் கொதிக்கிற வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே தான் இருக்கணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இனிமேல் நம்ம கிளறணும்னு அவசியம் இல்லை. அப்படியே 2 நிமிஷம் விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை லஞ்சுக்கு எதுக்கு வேணாலும் இது நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கஞ்சியை குடிக்கலாம். இந்த கஞ்சியை குடிக்கிறது வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை டெய்லி குடித்தான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். பாருங்கள், கஞ்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த வந்து ராஜாக்களின் உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து முன்னாலெல்லாம் ராஜாக்கள் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால தான் ராஜாக்கள் உணவுன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா இது கொதித்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். சுட சுட சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆறின பிறகு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் நம்ம உப்பே சேர்க்கலை, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 4-5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதிலோட ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கும். இதை இப்படியே சாப்பிட்ணுனாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம தயிர் ஊற்றி சாப்பிட்டா இனியும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோங்க தயிரை. தயிருக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தொண்டையில் வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க இதை தேங்காய் பாலுடன் காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. புண்ணெல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ இதை இப்படியே பரிமாறலாம். கார்லிக் ஃப்ளேவர் பிடிச்சிருக்கவங்க கார்லிக்கும் கொஞ்சம் சேர்த்து அதை காய்ச்சும் போதே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வர சாப்பிட்லாம். இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இந்த இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது பிடிச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.